இதை இன்னும் விரைவுபடுத்தணும். இளைய தலைமுறையோட எண்ணங்கள் அறிந்து அவருடைய கனவுகளை சேகரிக்க இந்த தினத்தை தொடங்கி வைக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்கள் அனைவரும் இந்த சமூகம் முன்னேற இப்படி நாம ஒரு பக்கம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக திட்டமிட்டு வந்தா, இன்னும் இதுவரைக்கும் ஒப்புக்காவது திருக்குறளாவது சொல்லிட்டு வந்தாங்க. அதுவும் இந்த ஆண்டு அது கூட இல்லை. பேருக்கு கூட தமிழ்நாட்டுக்கு எந்த வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இல்லை. பொதுவா தேர்தல் நடக்கிற மாநிலங்களுக்கு அந்த ஆண்டு பட்ஜெட்ல பணம் ஒதுக்குவது பாஜக தந்திரமாக இருக்கும். பெரிய பெரிய பொருளாதார நாடாக இன்றைக்கு இருக்கு. நாட்டிலேயே அதிகமாக நகர்மயமான மாநிலம் தமிழ்நாடு தான். அதிக தொழில் நம்ம மாநிலத்துக்கு மிக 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 சொற்பமான பங்கை தான் திருப்பி தராங்க. 11 ஆண்டுகளா சிறப்பு திட்டங்களை அறிவிக்காம வஞ்சிக்கிறாங்க. ஏன் இப்படி? ஒருவேளை தேர்தல் ரிசல்ட் முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சு எப்படியும் தொறுக்கத்தானே போறோம், இவங்களுக்கு எதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்படி நினைச்சிருக்கலாம். அதான் உண்மை. உண்மைதான், உண்மைதான். நாம தான் வெற்றி பெற போறோம், அது எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து உங்க ஆதரவோடு அமைய போறது திராவிட மாடல் 2.0 அரசு தான். அடுத்து அமைய உள்ள நம்ம ஆட்சி இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முத்துக்குமார், தகப்பன் பெயர் முத்துராமலிங்கம், ராமசாமி கண்டிகை, கும்மிடிப்பூண்டி, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. என் ராஜபாண்டி முருகன், தகப்பன் பெயர் மா.